காதோடுதான் நான் பேசுவேன்.
எங்கள் பொண்ணுக்கு ஒரே கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்.
ம்.
கல்யாணம் பண்ணும்போது வேலை இருக்குது, நல்ல வேலை, ப்ரை இது கவர்மெண்ட்டில் ஜாப்பு, ஆறு மாசத்துல வேலை வந்துடும்னாங்க.
ம்.
சரின்னு எவ்வளோ பொய் சொல்ல முடியுமோ அவ்வளோ பொய் சொல்லி எங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க. எங்கள் சொந்தக்காரங்களே தான் கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க.
ம். ம்.
கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கு முன்னாலேயே அந்த அம்மாவுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
ஆ.
எங்கள் பொண்ணோட மாமியாருக்கு ஆக்சிடெண்ட் ஆனதால் அவங்களுக்கு கை கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் சரியாயிடுச்சு கல்யாணத்துக்குள்ளே.
ம். ம்.
அப்புறம் அந்த கல்யாணம் பண்ணி போன நாள்லேருந்து ஒரே டார்ச்சர் டார்ச்சர், ரொம்ப டார்ச்சர்.
ம்.
இது நிம்மதியாக ஒரு பத்து நாளைக்கு கூட நிம்மதியாக இருக்க விடுறதில்ல.
ம்ஹ்ம்.
ரொம்ப டார்ச்சர் டார்ச்சர். ஆறு மாதம் ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சு உடனே எங்கள் பொண்ணு.
ம். ம்.
அப்புறம் பார்த்தா இது போய் நாங்கள் சர்டிஃபிகேட்லாம் கேட்குறோம், எல்லாம் ஜாதி முத கொண்டு எல்லாம் போய் பித்தலாட்டம், ஒரு இது கூட இல்லை, முக்கால்வாசி போய் எல்லாம் அட்ஜஸ்ட்.
நீங்க அப்படி கொஞ்சம் கூட விசாரிக்காம உங்களுக்கு உங்களுக்கு உங் உங்க கேஸ்ட் மனிதருக்கும், வேற கேஸ்ட் மனிதருக்கும் வேறுபாடு உங்களுக்கு தெரியலையா?
ஆ
பழகும்போது?
அதுதான் சொல்கிறேன் மேடம். அவங்க சொன்னாங்க தெரியுது, அப்படி தெரியலன்ட்டு இல்லை, அவங்க சொன்னாங்க அவங்க வந்து அவங்க ரெண்டு இது கலந்து இருப்பாங்க அப்படின்னுட்டு. கட்சியில் பார்த்தா அந்த ரெண்டு இது இல்லை, வேற இன்னொன்று.
ம்.
சரி தெலுங்குக்காரங்கன்னாங்க, சரி பரவாயில்லைங்க தெலுங்குக்காரங்க தானே, அம்மா தெலுங்கு அப்பா இது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம எல்லாம் சம்மதிச்சு இது பண்ணிட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா கல்யாணத்துக்கு அப்புறம் ஜாதி சர்டிஃபிகேட்டு இப்போ இது பதிவு பண்ணணும் இல்லை மேடம், கல்யாணத்துக்காக பணம் வாங்குறதுக்காக.
ம்.
சரி அதுக்காக பொண்ணு கேட்டு வாங்கிட்டு வர சொன்னேன்.
ம்.
அது இப்போ வாங்கிட்டு வந்தால் நம்ம பதிஞ்சிடலாம்.
ம்.
அது அப்புறம் பார்த்தா கொடுக்கவே இல்லை. அப்பயே ரொம்ப கலாட்டா பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வாங்கிட்டு பண்ண பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேற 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 போட்டிருந்துச்சு.
அ அதாவது வந்துமா அந்த அந்த திருமண பதிவு அப்படிங்கிறத பத்தி நீங்க அந்த அந்த விஷயத்த வச்சு நீங்க வந்து அவங்கள குற்றம் சொல்லாதீங்க. ஏன்னா எனக்கு தெரிந்த வகையில எனக்கு அ இந்த மாரி வந்து அ கலப்பு திருமணத்திலயும், அதிலயும் வந்து ரொம்ப ஏழ்மையில இருக்கக்கூடிய அ அ எஸ்சி, எஸ்டி அவங்கள வந்து திருமணம் செய்ததுக்கு
ஆ ம் நாங்களும் ஏழ்மை தான் மேடம், வசதிலாம் கிடையாது.
அ இல்லம்மா, அந்த திருமணம் பண்ணாக்கா காசு வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான அபிப்பிராயம் நீங்க வச்சிருக்கீங்க.
ஆ
அது உண்ம கிடையாதும்மா. அத நீங்க அதன் காரணமாக நீங்க உங்க சம்மந்தி கூட சண்ட போட்டீங்கன்னா, அது தவறு.
ஆ ஆ ஐயோ இல்லை மேடம், அதுக்காகலாம் நாங்கள் சண்டையே போடல, விட்டாச்சு.
ஆ.
சரி அது கூட பரவாயில்ல, நம்ம கட்டி கொடுத்தாச்சு, இனிமேல் பட்டு நம்ம எதுவும் பேச முடியாது, நல்லா வச்சுருந்தா போதும் நமக்கு, அவ்வளோதான் நமக்கு ஆசை.
ம். சரி.
இந்த காசுக்காகலாம் நம்ம எதுக்கு சண்டை போடணும், அதுக்காகலாம் நாங்கள் இது பண்ணிக்கல.
ம்.
சரி நான் வச்சுருக்காங்கன்னா பத்து நாளைக்கு மேலே நல்லா வச்சுருக்காங்க.
ம்.
ஒரே அமக்கலம். கடைசியில் பார்த்தா பையன் வேலைக்கும் கிடையாது, வேலைக்கும் போகிறது இல்லையா.
ம்.
சரி, இப்ப என்ன வேணும் இப்போ உங்களுக்கு?
வேலைக்கும் போகிறது இல்லை, ஒரே பிரச்சனை.
உங்க பொண்ண நீங்க கல்யாணம் சரி, இப்போ உங்க பொண்ண கல்யாணம் பண்ணி குடுத்துருக்கீங்க. அது ரொம்ப பிரச்சனையா இருக்குது. இப்ப அந்த பொண்ணு வந்து டெய்லி உங்ககிட்ட பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கு.
ஆ
இதானே நடக்குது?
ஆ ஆமாம், அது அழுகிறது மட்டும் இல்லை, அப்புறம் ரொம்ப பிரச்சனை ஆகிட்டு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் மேடம்.
சரி. இப்ப கல்யாணம் ஆயி ஆ.
ஆறு மாதம் வய குழந்த ஆறு மாதம் இருக்கும்போது கூட்டின்னு வந்துட்டேன்.
சரி.
கூட்டின்னு வந்து குழந்த இப்போ ரொம்ப அது அழுது அழுது ரொம்ப இதுவாகிட்டு பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகி குழந்த எட்டு மாதத்துலேயே குழந்த பிறந்து ரொம்ப படாத பாடுபட்டு இதை காப்பாற்றி தேற்றி விட்டாச்சு.
ம். சரி.
அதுக்கப்புறமா அவங்க வந்தாங்க. சரி போனால் போட்டோம், குழந்த பிறந்து போச்சு, இனிமேல் நல்லா வச்சிருக்கட்டும் அப்படின்ட்டு சரின்ட்டு அஞ்சாம் மாதம் ஒரு மூணாம் மாதம் மாதிரி அவங்களே ஃபோன் பண்ணி இதை இதே வர வைக்கிற மாதிரி பண்ணிடுறது பொண்ணு.
ம். ம். கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க. இப்ப இப்ப குழந்தைக்கு என்ன வயசாச்சு?
இப்போ ஒன்றரை வயசு ஆக போகுது மேடம்.
ஆ சரி. இப்ப இதுலேருந்து சொல்லுங்க. இப்ப குழந்தைக்கு ஒன்றரை வயசு ஆச்சு. இப்ப உங்க மகள் வந்து உங்க ம மகன் மருமகனோட வ வாழ போயாச்சு. இப்ப எல்லாம் சால்வ் ஆயிடுச்சாங்க? இப்ப என்ன பிரச்சனை?
இல்லை மேடம், அதுதான் அந்த குழந்தைக்கு ஒரு ஒம்பது மாதம் இருக்கும் மேடம். ரொம்ப பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அடித்து இவங்க மாமியாரோட அக்கா, அவங்க அண்ணன், அக்கா அக்கா பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா அடித்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க. பிரச்சனை பண்ண உடனே சரின்ட்டு இந்த பொண்ணு நூறுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறா. ஃபோன் பண்ணவும் நாங்கள் இங்கேருந்து போகவே லேட் ஆகிடுது.
ம். ம்.
லேட் ஆன உடனே சரி நாங்கள் எங்களால் எங்கள் வீட்டில் அந்த நேரம் பார்த்து ஊருக்கு போயிருந்தாங்க ஆம்பளைங்க.
ம்.
சரின்னு லேடிஸை மட்டும் கூட்டின்னு போய் பொண்ணை கூட்டின்னு வந்துட்டேன் நான்.
ம்.
நமக்கு எதுவும் தெரியலன்றதுனால நான் கூட்டின்னு வந்துட்டேன். வெளியே போலீஸ் ஸ்டேஷன் அதெல்லாம் எங்கே இருக்குது எதுவும் தெரியல நமக்கு.
ம். ம்.
சரின்னு கூட்டின்னு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டோம். அதோட நாங்களும் விட்டாச்சு. சரின்னு போட்டோம். இந்த பொண்ணு ஒரே ரொம்ப மனசு வேலைக்கு போகிறா. இங்கேருந்து குழந்தைய இது பண்ணிட்டு நீ வேலைக்கு போமான்னு சொல்லி பிஇ படிச்சிருக்குது பொண்ணு. சரி வேலைக்கு அமுச்சு விட்டேன் நான்.
ம்.
மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேடம். ஒரே ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஆனால் அவளுக்கு ரொம்ப மனசு வெச்சாயிடுது. ரொம்ப என் வாழ்க்கையை கெடுத்துட்டியே, நான் வேணான்னு சொன்னேனே, என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து என் வாழ்க்கையை கெடுத்துட்டியே இந்த மாதிரி. சரி போனால் போதுமானாலும் கேட்க மாட்டேங்குது. வேணாம், நான்லாம் வேறெல்லாம் பண்ணிக்க மாட்டேன், இந்த ஒரு வாழ்க்கை தான் எனக்கு இந்த மாதிரி. அவன் அவன் இது வரைக்கும் ஒம்பது ஆறு பத்து ஒன்பதாம் மாதம் கூட்டின்னு வந்தது குழந்தைக்கு இப்போ ஒன்றரை வயசு ஆக போகுது.
சரி, அவரு உங்க மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு?
குழந்தை எப் என்ன இருக்குன்னு கூட யாரும் வந்து எட்டி பார்க்கல மேடம்.
சரி, அவரு என்ன வேலை பண்ணியிருக்காரு? மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு? என்ன வேலை செய்றாரு?
அதுதாங்க படிப்பு முத கொண்டு படிப்பு அவங்க பிபிஏ படிச்சிருக்காருன்னு சொன்னாங்க.
உங்க பொண்ணு வந்து என்ஜினியரிங் படிச்சிருக்குல்ல. அப்புறம் நீங்க எதுக்கு பிபிஏ படிச்ச ப மாப்பிள்ளைய பார்த்தீங்க?
ஆ ஆ
நீங்க ஏன் அந்த மாதிரி எல்லாத்தையுமே விசாரிக்காம, பொறுப்பு இல்லாம அப்படி கல்யாணம் பண்ணி?
எங்கள் எங்கள் சொ எங்கள் எங்கள் வீட்டுக்காருக்கு அண்ணன் அவர் தான் நம்பிக்கையோட அவங்க நல்ல வசதியானவங்க அப்படி இப்படி எவ்வளோ பொய் சொல்ல முடியுமோ எங்களை கொண்டு போயிட்டு தள்ளி வச்சு.
உங்களுக்கு எத்தன பசங்கம்மா? ஒரே பொண்ணா?
ரெண்டே ஒரு பொண்ணு ஒரு பையன்.
பையன் என்ன பண்றாரு?
அவன் மெ மெக்கானிக்கல் டிப்ளமோ முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான்.
உங்க வீட்டுக்காரர் என்ன செய்றாரு?
அவர் ஆட்டோ தான் ஓட்டுறாரு.
சரி, இப்போ என்ன இப்போ குடும்பமா நீங்க என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? இப்போ உங்க பொண்ணு என்ன எதிர்பார்க்குறாங்க?
அது அது எதுவுமே அதுக்கிட்ட நான் எதுவும் சொல்லலைங்க. அது மனசு ரொம்ப கஷ்டப்படுதுங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
அது இப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது இயல்பான ஒரு விஷயம் தானே. சின்ன வயசு, கணவனை பிரிஞ்சிருக்கு, அதுக்கு எவ்வளோ துயரம் இருக்கும், துன்பம் இருக்கும், அது வாழ்க்கை வந்து கஷ்டம்தான்.
ஆ ஆ
ஓகே, ஸோ அதுக்காக வந்து நம்ம என்ன பண்ண முடியும்?
ம் ம்
அது அந்த அந்த க அதை கடந்து தான் அந்த பொண்ணு வந்தாகணும். அந்த வாழ்க்கையில் அந்த வலியை கடந்து தான் வந்தாகணும். நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சண்டை போட்டாச்சு இல்லையா? இப்போ வந்து சேர முடியாத அளவுக்கு பெரிய சண்டை போட்டாச்சு.
ம் அப்படி அப்படிலாம் ஒன்றும் சண்டை போடல. நாங்கள் என்ன இந்த மாதிரி இப்படி இவ்வளோ அவங்க மாமியார் தான் ரொம்ப டார்ச்சர் டார்ச்சர் கொடுத்து தான் வச்சு நீயா
அதான் இப்போ அவங்க டார்ச்சர்லாம் கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் நூறுக்கு ஃபோன் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து அது பெரிய கலாட்டா ஆயிடுச்சு. நீங்கள் சொன்ன தகவல் வரைக்கும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, கொஞ்சம் ஆற போடணும்.
ஆ
ஏன்னா இப்போ வந்து உங்கள் மாப்பிள்ளை வீட்டு சைட்லேயும் ரொம்ப மன அழுத்தத்தில் தான் இருப்பாங்க.
ஆ
ஏன்னா அவங்க செய்தது தவறாகவே இருந்தால் கூட விஷயம் வந்து குடும்பத்தை தாண்டி இப்போ வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயாச்சுங்கிற போது அவங்களும் ஒரு உக்கிரத்தோடு தான் இருப்பாங்க. இப்போ நீங்களும் உக்கிரத்தோடு இருப்பீங்க. இப்போ வந்து அவங்க வ வரட்டும்னு நீங்கள் காத்திருப்பீங்க, நீங்கள் வரட்டும்ன்ட்டு அவங்க காத்துட்ருப்பாங்க. ஸோ இது வந்து காமாக அப்படியே தான் கொஞ்ச நாளைக்கு ஆற போடணும்.
ஆ ஆ
உங்கள் பொண்ணுக்கு அந்த மன வலிக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதுக்கு ஒரு கவுன்சிலிங் கூட்டிகிட்டு போங்க, சரியா?
ம்.
உங்கள் பொண்ணுக்கு ஒரு கவுன்சிலிங் கூட்டிகிட்டு போங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சாறு மாதம் தான் ஆகும். ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பெரியவங்க எல்லாம் விலகிடணும். இப்போ உங்கள் நீங்கள் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் எல்லாம் விலகிட்டு அந்த பொண்ணும் பையனை மட்டும் தனியாக விட்டுட்டு அவங்கள மட்டும் வாழ்க்கை நடத்துங்கன்னு விட்டுடணும். விட்டுட்டு எல்லாரும் ஒரு ரெண்டு வருஷம் பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருந்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு ஒழுங்காக கொடுத்து நடத்துவாங்க. டெய்லி பேசிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க என்ன சொன்னாங்க, இவங்க அதுக்கு என்ன சொன்னாங்க, அவங்க இதுக்கு என்ன சொன்னாங்க, அப்போ ஏன் சொல்லலை, இப்போ ஏன் சொல்லலைன்னு இதையெல்லாம் நீங்கள் பெரியவங்க பேச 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 எல்லாம் இது தீராத பகையாக போய் கடைசியில் அந்த ரெண்டு பசங்களோட வாழ்க்கை கெட்டு போயிடும். அதனால் நெ நெக்ஸ்ட்டு வரும், ஒரு அஞ்சாறு மாதம் கழித்து ஒரு வாய்ப்பு வரும். ஸோ அந்த வாய்ப்பில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் பொண்ணு நல்லா புத்திமதி சொல்லி இனிமேல் எதுவாக இருந்தாலும் எங்கள் கிட்ட வரக்கூடாது, நீ வந்து தனியாக நீ பையனும் வந்து வாழ்க்கையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க கூட உட்காந்து பேசி அவங்க ரெண்டு பேரையும் தனி கொடுத்து.